சமீபத்தில் டிஃபென்ஸ் வட்டாரத்தில் இருந்து கிடைச்ச ஒரு மிக துரதிருஷ்டவசமான செய்தி என்ன அப்படின்னா, GE general electric aerospace நம்மளோட தேஜஸ் போர் விமானத்துக்கான என்ஜின் டெலிவரியை மீண்டும் தாமதப்படுத்தியிருக்காங்க. ஏற்கனவே இந்த ப்ரோக்ராம் ரொம்ப தாமதமாக போய்கிட்டு இருக்கிற தருணத்தில் GE aerospace அவங்களோட ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியை ஏற்றாமல் அவங்க ஏற்கனவே ப்ராமிஸ் பண்ணியிருக்கிற அந்த யூனிட்ஸை கூட டெலிவரி பண்ணாமல் காலத்தை நீட்டிக்கிட்டே போகிறது அப்படின்றது இந்திய விமானப்படைக்கு மிகப்பெரிய ஆபத்தாக வரும் அப்படின்னு எல்லாரும் குமுறிக்கிட்டு இருக்கிற தருணத்தில், இன்னொரு பக்கம் ராஜலட்சுமி மேனன், அதாவது டிஆர்டிஓவோட ஏரோஸ்பேஸ் காம்பனன்ஸுக்கு ஒரு தலைவர் இருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, காவேரி என்ஜினோட ட்ரை மற்றும் வெட் மாடியூலை நாங்கள் தேஜஸ் விமானத்தில் பொருத்தி அதை சோதிச்சு பார்க்க போகிறோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னைக்கான காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதற்கு முன்னாடி ஃபெயிலான இந்த காவிரி என்ஜினை இப்போ தேஜஸில் போட்டு பொருத்தி பறக்க விடுறதுக்கான காரணம் என்ன, அண்ட் இதற்கு முன்னாடி எந்தெந்த காரணங்களால் இந்த என்ஜினை வந்து நம்மளோட தேஜஸ் போர் விமானத்துக்கு பொருத்தலை, இப்போ என்ன மாறி இருக்குது அப்படின்றது தான். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. முதல் விஷயம், தேஜஸ் விமானத்தை பொறுத்த மட்டும் இல்லை, அதோட ஏர் ஃப்ரேமுக்கும் அதோட பைலோட் கெப்பாசிட்டிக்கும் ஒரு குறிப்பிட்ட த்ரஸ்ட் நமக்கு தேவைப்படுது. அந்த த்ரஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி இந்திய விமானப்படையிலிருந்தும் டிஆர்டிஓல இருந்தும் இந்த GTRE, அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட், இவங்கெல்லாம் கலந்து முடிவு பண்ணுவாங்க. இந்த விமானத்தை உருவாக்குற அந்த நிறுவனம் மட்டுமே இந்த முடிவை எடுக்க முடியாது. இந்த விமானத்தை பயன்படுத்த போகிற இந்திய விமானப்படை கஸ்டமர் அவங்களும் தான் இதில் ஸ்டேக் ஹோல்டர். கஸ்டமர்ஸோட இன்புட்டையும் வச்சு தான் இந்த என்ஜினுக்கு இவ்வளோ பவர் தேவை அப்படின்றத முடிவு பண்ணுவாங்க. அண்ட் கஸ்டமரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இந்திய விமானப்படை சோவியத் யூனியன் மற்றும் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட ஒன் ஆஃப் the best ஏர்கிராஃப்ட்ஸை ஆப்ரேட் பண்ண கஸ்டமர்ஸ். ஸோ இவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது இங்கே ஹையாக தான் இருக்கும். ஏன்னா நான் இந்த பாயிண்ட்டை வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். அன்லைக் சில உலகத்தில் இருக்கிற விமானப்படைகள் மாதிரி ஒரு குறிப்பிட்ட கண்ட்ரியோட ஆரிஜினையோ இல்லை ஒரு குறிப்பிட்ட போர் விமானத்தையோ மட்டுமே நம்ம பயன்படுத்தின இராணுவம் இல்லை. உலகத்தில் எங்கெல்லாம் பெஸ்ட் எக்யூப்மெண்ட் இருக்கோ அதெல்லாம் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். அப்போ அவங்களோட ரெக்குயர்மெண்ட் அப்படின்றது ரொம்ப ஹையாக தான் இருக்கும். அந்த ரெக்குயர்மெண்ட்டை முதல்ல பூர்த்தி செய்யணும். அப்போது இந்திய விமானப்படையிலேருந்து கிடச்சிருக்கிற இன்புட்டை வச்சு ஒரு 85 கிலோ நியூட்டன் வெத்ரஸ்ட் இருக்கிற ஒரு என்ஜின் நமக்கு தேவை அப்படின்றத முடிவு பண்ணுறாங்க தேஜஸ் ஏர்ஃப்ரேமுக்கு. இந்த தேஜஸ் ஏர்ஃப்ரேமை விட பெருசாக நம்ம ஒரு ஏர்ஃப்ரேம் கட்டுறோம் இல்லையா தேஜஸ் மார்க் 2ல, அதற்கு இதை விட இன்னும் கொஞ்சம் கூடுதலான த்ரஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு வேறு என்ஜின் தேவைப்படுது. அதை நம்ம GE F414 அப்படின்ற என்ஜினை வாங்குறதன் மூலமாக பூர்த்தி பண்ணுறோம். பட் தேஜஸுக்கு ஜெனரல் எலக்ட்ரிக்கோட F404 அப்படின்ற ஒரு என்ஜின் நமக்கு தேவை. இது 45 கிலோ நியூட்டன்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 84 கிலோ நியூட்டன் வரைக்கும் த்ரஸ்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணும். இப்போது இந்த என்ஜினை நம்ம தேஜஸில் போடுறதுக்கு பதிலாக நம்மளோட காவேரி என்ஜினை போட்டால் என்ன நடக்கும்? கரண்ட்டாக காவேரி என்ஜின் என்ன மாதிரியான ஒரு அவுட்புட்டை கொடுக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ட்ரையில் 47 கிலோ நியூட்டன் கொடுக்குது. பட் வெட் த்ரஸ்ட்டில் தான் நமக்கு பிரச்சனை வருது. ஏன் அப்படின்னா அதில் வெறும் 70 கிலோ நியூட்டன் த்ரஸ்ட்டை தான் நம்மளால் பார்க்க முடியுது. மேக்ஸிமம் த்ரஸ்ட் வந்து 70 கிலோ நியூட்டன் அப்படின்னு இப்போதைக்கு இன்டர்நெட்லேருந்து நம்மளால் படிக்க முடியுது. உண்மை வந்து என்ன வேணாலும் இருக்கலாம். ஏன்னா இந்த குறிப்பிட்ட என்ஜின் கிரவுண்ட் டெஸ்டிங்லையும் பங்கேற்று இருக்குது, அதே மாதிரி ஹை ஆல்டிடியூட் டெஸ்டிங்கையும் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப நமக்கு தெளிவாக தெரிகிறது என்ன, இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட ரெக்குயர்மெண்ட்டுக்கான பவர் அப்படின்றது காவேரி என்ஜின்லேருந்து கிடைக்கல. ஸோ காவேரி என்ஜினை நம்ம பயன்படுத்தலை அப்படின்றது தான். இப்போது காவேரி என்ஜினை தூக்கி கிடப்பில் போட்டாச்சுப்பா, அது வந்து ட்ரோன் ப்ரோக்ராமுக்கு தான் அப்படின்னு சொல்லி இந்தியாவிலேருந்து ஒரு அறிவிப்பு ஒன்று வந்துச்சு. அந்த அறிவிப்புக்கு அப்புறமா ராஜலட்சுமி மேனன் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த என்ஜினை கொண்டுட்டு போய் நாங்கள் தேஜஸில் பொருத்த போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரெண்டுமே கான்ட்ராடிக்டரி ஆகக்கூடிய கருத்து. ஏன்னா இது இவ்வளோதான்ப்பா காவேரி என்ஜினு, இதுக்கு மேலே நாங்கள் செலவு பண்ண முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி ஷெல்ஃபில் போட்ட ஒரு பொருளை கொண்டுட்டு வந்து மறுபடியும் ஃபைட்டர் ஜெட்டில் பொருத்துறாங்க அப்படின்னா அந்த ப்ராடக்டை செல்ஃபில் போடல அப்படின்னு அர்த்தம். அதில் இன்னமும் ஏதோ மாடிஃபிகேஷன்ஸ் நடந்திருக்கு. லாஸ்ட் ஹோப்பா, லாஸ்ட் டிச் எஃபர்ட்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதை ஃபைட்டர் ஜெட்டில் போட்டு எப்படியாச்சும் தேஜஸ் போர் விமானத்தை பெர்ஃபார்ம் பண்ண வச்சுட்டாங்கன்னா நம்ம எந்த நாடுகிட்டே இருந்தும் ஜெட் என்ஜின்ஸை வாங்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. மீன்வைல் இது நடந்துகிட்டு இருக்கிற தருணத்தில் நம்ம சாஃப்ரான் நிறுவனத்தோட போட்ட டீலின்படி, ஒப்பந்தத்தின்படி நம்மளோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, 10ல இருந்து 12 வருஷத்துக்குள்ள 6ஆம் தலைமுறை போர் விமானத்தை நம்ம உருவாக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ 10 to 12 years ஒரு 6th gen aircraft engine ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் இந்த காவேரி என்ஜினை வந்து எப்படியாச்சும் உருவாக்கிட்டோம் அப்படின்னா அதை 4.5 ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட்ஸ்லையும் சில 5th gen ஏர்கிராஃப்ட்ஸ்லையும் நம்மளால் பொருத்த முடியும். இப்போது இந்த காவேரி என்ஜினோட கையில் தான் இந்திய விமானப்படையோட வருங்காலமே அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கிற ஒரு விஷயத்துக்கு இந்த டிஆர்டிஓவில் இருக்கிற ஏரோஸ்பேஸ் நிறுவனங்களை தாண்டி, GTRE மாதிரியான நிறுவனங்களை தாண்டி, ஹேலாக இருக்கட்டும், IAF அஃபிஷியல்ஸாக இருக்கட்டும், ப்ரைவேட் இண்டஸ்ட்ரி பார்ட்னர்ஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாரும் முக்கியத்துவம் கொடுக்கணும் இல்லவா? அதுதான் இங்கே நடந்திருக்கு. ஸோ தனிப்பட்ட முறையில் இந்திய விமானப்படை, Hindustan Aeronautical Limited, DRDO, private companies இவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்து இந்த என்ஜின் இன்டகிரேஷனை பண்ணுறதுக்கு ஒரு மனதாக முடிவெடுத்திருக்காங்க. இப்படி ஒரு மனதாக எல்லாரும் சேர்ந்து வேலை செஞ்சாதான் இந்த என்ஜின் இன்டகிரேஷன் அப்படின்றது குறுகிய காலத்தில் நடந்து முடிக்கும். அதே மாதிரி டெஸ்ட்டையும் நம்மளால் சீக்கிரம் பண்ண முடியும். யாராவது ஒருத்தர் வந்து இதில் சரியில்லை, சரியாக நம்ம கோஆப்ரேஷன் பண்ணல அப்படின்னாலும் இது நடக்காது. இப்போ இந்த குறிப்பிட்ட என்ஜின் இன்டகிரேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த என்ஜின் இன்டகிரேஷனை பண்ண போகிறது யார் அப்படின்னா ஹேல். இந்த என்ஜினை உருவாக்குனவங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா ஃபுல் இன்டகிரேஷனையும் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் தான் பார்த்துக்க போகிறாங்க. இங்கே தான் பிரச்சனையே வருது. ஏன்னா இந்த நிறுவனத்தில் வந்து சில பிரச்சனைகள் இருக்குது.
அதனால் இவங்க சரியான நேரத்தில் என்ஜினை கொடுக்கணும். சப்போஸ் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் சரியான நேரத்தில் என்ஜின் இன்டகிரேஷனை முடிச்சுட்டாங்க அப்படின்னா அது நேராக இந்திய விமானப்படை கையில் ஒப்படைக்கப்படும். ஸோ இந்திய விமானப்படை அதை ஃபஸ்ட்டு தரையில் வச்சு டெஸ்ட் பண்ணுவாங்க. அப்புறம் ரொம்ப லோ ஆல்டிடியூடுக்கு போவாங்க, ஹை ஆல்டிடியூடுக்கு போவாங்க, அப்புறம் ஆஃப்டர் பர்னரை பயன்படுத்துவாங்க, ஹை மென்யூர்ஸை பண்ணுவாங்க, ஹைஜி மென்யூர்ஸை பண்ணுவாங்க. இப்படி எல்லாத்தையும் பண்ணி கடைசியில் என்ஜினோட லைஃப் ஸ்பேன் எவ்வளோ இருக்குது, எந்த அளவுக்கு இந்த என்ஜினை நம்மளால் புஷ் பண்ண முடியும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த என்ஜினை ஒரு சர்டிஃபைட் ப்ராசஸ்க்குள்ளே கொண்டு போய் சர்டிஃபை பண்ணுவாங்க, சர்டிஃபிகேட் மாதிரி கொடுப்பாங்க. இந்தந்த பேராமீட்டர்ஸை நாங்கள் செக் பண்ணியிருக்கோம், இந்த என்ஜின் இவ்வளோ பவர் ப்ரொடியூஸ் பண்ணுது, இந்த என்ஜினால் இத்தனை மணி நேரங்கள் வந்து எந்த மெயின்டெனன்ஸ் ஒர்க் இல்லாமல் ஓட முடியும், ஸோ இந்த என்ஜினோட லைஃப் ஸ்பேன் வந்து இவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா டீட்டெயில்ஸையும் கொடுத்து சர்டிஃபை பண்ணிடுவாங்க. சர்டிஃபை பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்தியாவுக்கு அது பொற்காலம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு இந்தியாவுக்கு தேவைப்படக்கூடிய ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலான டெக்னாலஜி ஒன்று அது இந்தியா கிட்ட இல்லை அப்படின்னா அது ஜெட் என்ஜின் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறது தான். அது மட்டும் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா நம்ம யாருக்கிட்டையும் போய் நிற்க தேவையில்ல. ரியாக்டர்ஸ் நம்ம கிட்ட இருக்கு, நியூக்ளியர் வெப்பன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு, நியூக்ளியர் வெப்பன்ஸை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ரியாக்டர்ஸ் இருக்கு, ஃபாஸ்ட் மீடியம் ரியாக்டர்ஸ் இருக்கு. இனிமேல் எனர்ஜிக்கு கூட நம்ம போய் யாருக்கிட்டையும் கையேந்த வேணாம், தோரியம் பேஸ்டு ரியாக்டர்ஸ்க்கு போகலாம். இப்படி ஏகப்பட்ட டெக்னாலஜிஸ் நம்ம கிட்ட இருக்கு. ஏரோஸ்பேஸில் மட்டும்தான் நமக்கு பிரச்சனை இருந்துச்சு. அந்த பிரச்சனையை சால்வ் ஆயிருச்சு அப்படின்னா இனி நம்ம நாடு யாருக்கிட்டையும் போய் டெக்னாலஜி கொடுங்க, டெக் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க அப்படின்னு நிற்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம கிட்ட தான் வந்து நிற்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு முக்கியமான இன்டகிரேஷன் ப்ராசஸ் தான் இது. இப்போது இந்த இன்டகிரேஷன் ப்ராசஸுக்கு முன்னாடி ஆரம்பத்தில் நான் சொல்லியிருப்பேன், இது அந்த அளவுக்கு த்ரஸ்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணல அப்படின்னு. அப்புறம் ஏன் இதை இன்டகிரேட் பண்ணுறாங்க தேஜஸ் போர் விமானத்துலன்னு கேட்டிங்கன்னா, வெல் ஒரு இமேஜ் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த இமேஜில் காவேரி என்ஜினோட வெட் த்ரஸ்ட் மற்றும் ட்ரை த்ரஸ்ட் ரெண்டையும் கம்பைன் பண்ணி வச்சுருந்தாங்க. அதில் இன்லெட்லையும் அவுட்லெட்லையும் சில மாடிஃபிகேஷன்ஸ், ஹெவியான மாடிஃபிகேஷன்ஸை ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் படித்த நிபுணர்கள் வந்து சுற்றி காட்டியிருக்காங்க சமூக வலைதளங்களில். அப்போ அதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, டெஸ்டிங்க்கு விட்டதுக்கு அப்புறமா காவேரி என்ஜினில் ஹெவியான மாடிஃபிகேஷன்ஸ் நடந்திருக்கு. ஸோ மேபி இக்கு வச்சு தான் சொல்கிறேன், 70 கிலோ நியூட்டன் த்ரஸ்ட் ஆஃப்டர் பர்னரில் அது கிடைக்கிறத தாண்டி ஒரு 80 கிலோ நியூட்டன் 85 கிலோ நியூட்டனுக்கு புஷ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஸ்ட்ரக்சரல் மாடிஃபிகேஷன்ஸ் அதை தான் இண்டிகேட் பண்ணுது. ஸோ காவேரி என்ஜின் அப்படின்றதோட இந்த டெவலப்மெண்டல் ஃபேஸோட ட்விஸ்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல நிறைய தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை இருக்கும். நன்றி, வணக்கம்.